சொன்னேன் சார், நல்லா அருமையா சொன்னாரு. மனசுக்கு திருப்தியா இருந்தது. ரெண்டு மூணு நாளா ரொம்ப குழப்பத்துல இருந்தேன்.
ஆ சரி.
அது எனக்கு உடம்பு முடியல. அதனாலதான் அந்த இதை பார்த்துட்டு நான் உடனே வாட்ஸ்அப்ல உங்களுக்கு போட்டிருந்தேன். நான். நல்லா திருப்தியா பார்த்துட்டேன். நான் இன்னும் ரெண்டு இது கேட்டேன், அதை நீங்க அப்புறமா அப்பாயின்மெண்ட் கேட்டுக்கோங்க அப்படின்னாரு.
ஆமா ஆமா, அப்பாயின்மெண்ட் நிறைய இருக்கும்.
இன்று சிம்ம ராசிக்காரர்களுக்கு புதிய தொடக்கங்கள் மற்றும் முன்னேற்றத்திற்கான நாள். சவால்களை சமாளிக்க தன்னம்பிக்கையும் புத்திசாலித்தனமும் தேவையானவை. சின்ன மாற்றங்கள் உங்கள் வாழ்க்கையில் பெரிய மாற்றங்களை கொண்டு வரும். தொழில் மற்றும் தொழில்முறை வாழ்க்கை. தொழில்முறையில் புதிய வாய்ப்புகள் இன்று கிடைக்கும். உங்கள் முயற்சிகள் இன்று வெற்றியாக முடியும். மேலதிகாரர்களின் பாராட்டை பெறும் வாய்ப்பு உள்ளது. குழு பணிகளில் உங்களின் முழு திறமையையும் வெளிப்படுத்துவீர்கள். வியாபாரிகளுக்கு புதிய வணிக ஒப்பந்தங்கள் கைவரப்போகின்றன. புதிய தொழில் திட்டங்களை ஆராய்ந்து செயல்படுங்கள். உங்கள் வேலைத்துறையில் மற்றவர்களை பிடித்து முன்னேறுவதற்கு இது நல்ல தருணம். திட்டமிட்டு செயல்படுவது வெற்றிக்கு முக்கியமான அஸ்திரமாக இருக்கும். நிதி நிலை. நிதிநிலை வலுப்படும் நாள். பழைய முதலீடுகளில் இருந்து லாபம் கிடைக்கும். சேமிப்பில் கவனம் செலுத்தினால் நீண்ட கால நன்மை உண்டு. செலவுகளை கட்டுப்படுத்துவதன் மூலம் உங்கள் நிதிநிலை மேம்படும். புதிய முதலீடுகளை தொடங்கும் போது நல்ல ஆலோசனை பெறுவது நல்லது. எதிர்பாராத செலவுகள் உண்டாகினாலும் அதை சரியாக நிர்வகிக்க முடியும். குடும்ப உறவுகள். குடும்ப உறவுகளில் மகிழ்ச்சி நிலவும். குடும்ப உறுப்பினர்களின் ஆதரவு மற்றும் அன்பு மிகுந்த நாளாக இருக்கும். நண்பர்கள் மற்றும் உறவினர்களுடன் சந்திப்பு ஏற்படும். குழந்தைகளின் செயல்பாடுகள் உங்களை மகிழ்ச்சியில் ஆழ்த்தும். வாழ்க்கை துணையுடன் நேரத்தை செலவழிக்க நல்ல தருணங்கள் உருவாகும். உங்கள் மனதை வெளிப்படையாக பகிர்வதால் உறவுகள் வலுவாகும். ஆரோக்கியம். ஆரோக்கியத்தில் சிறிய சீர்கேடுகள் ஏற்படலாம். போதிய தூக்கமும் சீரான உணவுப் பழக்கங்களும் ஆரோக்கியத்தை மேம்படுத்தும். மன அழுத்தத்தை குறைக்க தியானம் அல்லது யோகா செய்தால் நல்ல பலன் கிடைக்கும். நீர் உட்கொள்ளும் அளவை அதிகரிக்கவும் தேவையான உடற்பயிற்சிகளில் ஈடுபடவும். பஞ்சாங்க விவரங்கள். நல்ல நேரம் முற்பகல் ஒன்பது மணி முப்பது நிமிடம் முதல் முற்பகல் பத்து மணி முப்பது நிமிடம் வரை. பிற்பகல் ஒரு மணி முப்பது நிமிடம் முதல் பிற்பகல் இரண்டு மணி முப்பது நிமிடம் வரை. கௌரி நல்ல நேரம் முற்பகல் பத்து மணி முப்பது நிமிடம் முதல் முற்பகல் பதினொரு மணி முப்பது நிமிடம் வரை. பிற்பகல் ஆறு மணி முப்பது நிமிடம் முதல் பிற்பகல் ஏழு மணி முப்பது நிமிடம் வரை. ராகு காலம் பிற்பகல் பன்னிரண்டு மணி முதல் பிற்பகல் ஒரு மணி முப்பது நிமிடம் வரை. யமகண்டம் முற்பகல் ஏழு மணி முப்பது நிமிடம் முதல் முற்பகல் ஒன்பது மணி வரை.